கேவலம் ஒரு மாகாண சபையை கூட நிர்வகிக்க தெரியாதவர்களுக்கு நாங்களும் தலைகுனிந்து நிற்க வேண்டிய கையாலாகாத முதலமைச்சர் ஒருவர், திராணி இல்லாமல் இருந்தவர் பலிக்கடா ஆக்கினார். கட்சி செய்த பாபெரும் தவறு. இறுதியிலே இன்றைக்கு நாட்டிலே என்ன சொல்லப்படுகிறது என்று சொன்னால், கேவலம் ஒரு மாகாண சபையை கூட நிர்வகிக்க தெரியாதவர்களுக்கு என்ன சமஷ்டி வேண்டி கிடக்கிறது. நாங்களும் தலைகுனிந்து நிற்க வேண்டிய சூழ்நிலையிலே இருக்கிறோம். சென்ற பாராளுமன்ற காலத்திலே நாட்டுக்கென்று புதிய ஒரு அரசியலமைப்பு உருவாக்க பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது மாகாண சபை முதலமைச்சர்கள் அந்த வழிநடத்தல் குழுவுக்கு அழைக்கப்பட்டார்கள். நானும் அந்த வழிநடத்தல் குழுவிலே ஒரு அங்கத்தவனாக இருந்தேன். 7 மாகாண சபை முதலமைச்சர்கள் அங்கே நேரடியாக வந்தார்கள். வராதவர்கள் வடக்கு மாகாண சபை முதலமைச்சரும் கிழக்கு மாகாண சபை முதலமைச்சரும். யார் அதிகார பகிர்வை கேட்டோமோ நாங்கள் தான் வருவோம். வந்தவர்கள் அனைவரும் மாகாணங்களுக்கு கூடுதலான அதிகாரத்தை கேட்டார்கள், அதிகாரங்களை கேட்டார்கள். போலீஸ் அதிகாரம் வேண்டும் என்று அனைவரும் கேட்டார்கள். கேட்க வேண்டிய நாங்கள் கேட்பதற்கு அங்கே வரவே இல்லை. கையாலாகாத முதலமைச்சர் ஒருவர், தனக்கு எதுவும் செய்ய திராணி இல்லாமல் இருந்தவர், மற்றவர்கள் மேல் அந்த குற்றச்சாட்டை முன்வைத்து அந்த பெரும் பழியிலே இருந்து, மாகாண சபை இயங்காமல் இருந்த அந்த பழியிலிருந்து தப்பிக்கொள்ளுவதற்கு இவர்களை பலிக்கடாவாக்க முனைந்தார். பலிக்கடா ஆக்கினார். நேர்மையான காரணம் அல்ல, இது என்னுடைய கட்சி என்றாலே நான் சொல்லுகிறேன். அரசியல் காரணங்களுக்காக கட்சியும் பேசாமடந்தையாக இருந்தது. கட்சி செய்த பாபெரும் தவறு. இப்படி நான் பேசுறதுனால வர பின்விளைவுகள் என்னன்னு எனக்கு தெரியும், அது பரவாயில்லை. அதே நபர்களாலே இன்னும் பாரிய பின்னடைவுகள் அடைவதற்கான முன்னெடுப்புகள் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பொது வேட்பாளர் என்ற போர்வையிலே எங்களுடைய மக்களை நலிவடைய பண்ணுவதற்கு, எழுந்து நிற்க முடியாத விதத்திலே பல தசாப்தங்களாக இது எங்களுடைய அரசியல் அபிலாஷை என்று நாங்கள் சொல்லி இருந்த விடயத்தை இனி அப்படி அல்ல என்று சொல்ல பண்ணுகிற ஒரு முயற்சி அவர்களாலே நடந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் விழிப்படைய வேண்டும். அந்த சிந்தனைகளையும் அவர்களையும் ஓரங்கட்டாமல் விட்டால் அதற்கு பிறகு நாங்கள் பேசி பயனில்லை.